இன்றைய உணவு. நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் எட்டு அருள்வாக்கு இருபத்தி ஏழு. அன்பிற்குரியவர்களே, கடுமையான புயல் காற்று காரணமாக விமானம் புறப்பட்ட சில மணித்துளிகளுக்குள் கட்டுப்பாட்டை இழந்தது. பயணிகளிடையே ஒரே கலக்கம், ஒரே கூச்சல். சுமார் ஆறு வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை ஒன்று பதற்றம் ஏதுமின்றி கையில் பொம்மையுடன் முன்னும் பின்னுமாக நடந்து கொண்டிருந்தது. தரையிறக்கப்பட்ட விமானம் ஓடுபாதையில் விரைந்து சென்று அதையும் தாண்டி வயலினுள் இறங்குவது போன்ற நிலையில் விமானி அதை கட்டுக்குள் கொண்டு வந்தார். ஓர் அம்மையார் அங்கே நின்று கொண்டிருந்த குழந்தையிடம், நாங்கள் எல்லோரும் பயத்தில் கூச்சலிட நீ மட்டும் எப்படி அமைதியுடன் இருந்தாய் என்று கேட்டார். அதற்கு அந்த குழந்தை சொன்னது, இந்த விமானத்தை செலுத்தியவர் எனது அப்பா, எப்படியும் அவர் எல்லோரையும் காப்பாற்றி விடுவார் என எனக்கு நம்பிக்கை இருந்தது என்று கூறியது. எல்லா காலங்களிலும் பேரிடரின் போதும் இறையாதே என இயற்கையை இறைவன் கடிந்து கொள்வதும், நம்பிக்கை குன்றியவர்களே அஞ்சாதிருங்கள் என நம்மை தேற்றுபவராகவும் நம் ஆண்டவர் நம் அருகில் இருக்கின்றார். மகிழ்ச்சியின் ஒலியும் அக்களிப்பின் ஆரவாரமும் மணமகன் மணமகள் குரலொலியும் மீண்டும் கேட்கும். படைகளின் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், அவரது பேரன்பு என்றென்றும் உள்ளது. எரேமியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் முப்பத்தி மூன்று அருள்வாக்கு பதினொன்று. நோய் தொற்று என்ற பேரலையை, போர் என்ற நெருக்கடியை ஆண்டவர் கடிந்து கொள்ள விரைவில் அமைதி உண்டாகும். இன்றைய நாள் இறையருளால் மகிழ்ச்சி நாளாக மாறிட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.